நல்லா போயிட்டு இருந்த லைஃப் இந்த 7.5 ஆயிட்டு சனி வந்ததுக்கு அப்புறம் வேலை போயிடுச்சுன்னுவாங்க.
ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதெல்லாம் வந்து சும்மா ஜோசிகளுடைய புருடா கதைகள். சரிங்களா? நிறைய நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய சக்ஸஸ் ஆவாங்க, வீடு கட்டுவாங்க, வெளிநாட்டுக்கு போகிறதெல்லாம் அந்த ஏழரை சனியில் தான். அஷ்டம சனின்றது ஒன்று கிடையவே கிடையாது. சந்திரனுக்கு எட்டில் அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. ஜோசியத்தில் வந்து லக்னத்துக்கு தான் எட்டாம் இடத்தை பார்க்கணுமே தவிர சந்திரனுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கவே கூடாது. சந்திரனுக்கு பாவகமே கிடையாது. ஒருத்தருக்கு புதன் மட்டும் பவர் ஆயிருக்கும், இது எதுவுமே பவர் ஆகலை அப்படிங்கிறப்ப அவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போகலாம். அப்படி இல்லைன்னா ஆயில், தண்ணி, பால் இந்த மாதிரி தொழில்கள் செய்யலாம். இல்லைன்னா வந்து ஃபுட்டு சம்மந்தமான தொழில்கள் செய்யலாம் அப்படின்னு பார்க்க முடியும். அப்போ எல்லாமே கிரகங்களை சார்ந்து தான். இந்த காம்பினேஷனை வச்சு புரிஞ்சுக்கிட்டாலே அழகா இவர் வந்து இந்த தான் படிப்பாருன்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு ஆண் வந்து நல்லா இருப்பான் ஜாதகம், அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த பிள்ளைக்கு 26 வயசு இருக்கும். அந்த பிள்ளை ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கும். அந்த பையனை கல்யாணம் பண்ணி ஒரு 2 வருஷம் குடும்பம் நல்லாவே இருக்கும். திடீர்னு இவனுக்கு வேலை போயிடும். நம்மளுக்கே கிளாஸ் எடுப்பாங்க. சார் உங்களுக்கு என்ன தெரியும், ஷிப்னா என்ன தெரியுமா, லாங் டேர்ம் பாலிசிஸ் சொல்லுவாங்க. என்ன பாலிசி வேணாலும் போடுறா, போடாமல் போடா, உனக்கு போட்டால் லாஸ் ஆயிரும், எனக்கு நீ கிளாஸ் எடுக்காதுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஜாதகத்தில் இருக்கிறது நடக்கும். நம்ம என்ன சொன்னாலும் அவர் பெரிய விஞ்ஞானி மாதிரி பேசுவார், அணு விஞ்ஞானி மாதிரி பேசுவாங்க நம்மள்ட்ட.
இல்லை, ஒரு சந்தேகம் சார். சில பேர் சொல்லுவாங்க நல்லா போயிட்டு இருந்த லைஃப் இந்த 7.5 ஆயிட்டு சனி வந்ததுக்கு அப்புறம் வேலை போயிடுச்சுன்னுவாங்க.
ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதெல்லாம் வந்து சும்மா ஜோசிகளுடைய புருடா கதைகள். சரிங்களா? இதெல்லாம் எதுவுமே ஒர்க் பண்ணாங்க. ஒரு மனிதன் வெற்றி அடையக்கூடிய வாழ்க்கை, வெற்றி அடையக்கூடிய சனி வந்து ஏழரை சனி தான். எல்லாரும் பாருங்க, ஏழரை சனியில் நல்லா ஹாப்பியாக சுற்றுவாங்க, ஊர் சுற்றுவாங்க. சரிங்களா? நிறைய நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய சக்ஸஸ் ஆவாங்க, வீடு கட்டுவாங்க, வெளிநாட்டுக்கு போகிறதெல்லாம் அந்த ஏழரை சனியில் தான். அஷ்டம சனின்றது ஒன்று கிடையவே கிடையாது. சந்திரனுக்கு எட்டில் அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. ஜோசியத்தில் வந்து லக்னத்துக்கு தான் எட்டாம் இடத்தை பார்க்கணுமே தவிர சந்திரனுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கவே கூடாது. சந்திரனுக்கு பாவகமே கிடையாது. ஓகேங்களா? அது அப்புறம் கண்டக சனின்னு சொல்லக்கூடிய 7ல சந்திரன் சனியை பார்க்கறது அது லாஜிக்கே கிடையாது. அப்போ ஆக மொத்தம் ஏழரை சனி கண்டக சனி ஓரளவுக்கு ஒற்றுமையாக எடுத்துக்கிட்டாலும் கூட இது வந்து நன்மையை செய்யுமே தவிர தீமையை செய்யாது. நான் சொல்றது எல்லாமே சனியினுடைய வக்ரம் பரிவர்த்தனை ஜாதகத்தில் கூடிய ஸ்டேட்டஸ் தான். இப்போ ஜாதகத்தில் இந்த ஸ்டேட்டஸ் இருந்தால் நான் சொல்ற மாதிரி சனி வக்ர பரிவர்த்தனை விளிம்போ, சனியுடன் கூடிய கிரகங்கள் வக்ர பரிவர்த்தனை விளிம்போ இருந்தால் கண்டிப்பாக இவருக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் எப்போவுமே தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ யாரெல்லாம் வந்து சனி வக்ரமோ, சனி பரிவர்த்தனை, சனி விளிம்போ, சனி உச்சம் ஆட்சி நீசம் போட்டிருக்கோ அவங்க சொந்த ஊரில் இருக்க மாட்டாங்க, சொந்த ஊரை விட்டு வெளியே வந்துருவாங்க. அப்படி வந்தால் நல்லா இருப்பாங்க. சிலர் மட்டும் சொந்த ஊரில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க சரியாக முன்னேறவே முடியாமல் மாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டா போதும், ஒரு ஜாதகருடைய தொழிலை நாம் புரிந்து கொள்ளலாம். அந்த தொழில் பிரச்சனை இருந்து அவருக்கு சூரியன் பலமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த தொழிலெல்லாம் பிரச்சனையாகி கடைசியாக ஒரு 30-32 வயசுல வந்து கண்டிப்பாக பிஸ்னஸில் வந்து பெரிய அளவில் வந்துடும். இதுதான் மேட்டர். அப்போ இப்போ நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாலே என்ன ஆகும், உங்களுக்கு ஜாதகத்தில் கூடிய பேசிக்கான இவருடைய தொழில் சார்ந்த பிரச்சனைகள் புரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கனவு ஐடி ப்ரொஃபஷன். ஸோ யார் யாருக்கெல்லாம் IT job கிடைக்கும் சார்?
சந்திரன் தாங்க ஐடி. எல்லாரும் புதன் ஐடி, ராகு ஐடிலாம் சொல்லுவாங்க. ராகு அப்படிங்கிறத ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் ஐடியில் எல்லா ஜோசியர்களும் பயன்படுத்தினாங்க. ஏன்னா புதுமையாக நுழையக்கூடிய எல்லாமே ராகுவில் தான் கொஞ்சம் ஆரம்பிக்கணும். ஆனால் இந்த ஐடி இப்போ புதுமையான்னு கேட்டால் சின்ன பிள்ளை குழந்தைய கூட ஐடியில் போகிறதுக்கு படிக்குதுக்கு. அப்போ இது வந்து புதுமை கிடையாது, இது வந்து ஒரு துறை. அப்போ ஐடி என்பது எப்பெல்லாம் வந்து கம்ப்யூட்டரில் பார்த்து டிஸ்பிளே பார்த்து மானிட்டர் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி டிஸ்பிளே பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து சந்திரன் தான். அப்போ இந்த சிஎன்சி மிஷினில் ப்ரோக்ராமிங் பண்ணுவாங்க, கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராமிங் பண்ணுவாங்க, ரோபோட்டிக் ப்ரோக்ராமிங் பண்ணுவாங்க, பேசிக் ப்ரோக்ராமிங், இந்த மாதிரி எல்லா ப்ரோக்ராமிங்கும் கணினி வழியாக இருக்கக்கூடிய எல்லா துறைகளும் சந்திரன் தான். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் உச்சமானாலோ நீசமானாலோ ஆட்சி பெற்றாலோ ஆட்சி ராசி ஏழாம் பார்வையாக பார்த்தாலோ பரிவர்த்தனை ஆனாலோ சந்தியில் இருந்தாலோ கண்டிப்பாக அவங்க ஐடி துறைக்குள்ள போகிறாங்க. அவங்க ஐடி துறைக்குள்ள போகிறவங்க பெரும்பாலும் வெளிநாடுகளில் வேலை பார்க்கறதுக்கான யோகியதோடய தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை அந்த ஜாதகத்தில் ஏதாச்சும் கிரகங்கள் பரிவர்த்தனை ஆயிருந்தால் அவங்க வெளிநாட்டுக்கு போக முடியாது, போனாலும் திருப்பி வந்துருவாங்க. அந்த ஜாதகத்திலே வெளிநாடு போய் சந்திரனுக்கு 1, 5, 7, 9 சனி இருந்தா அவங்க வெளிநாட்டிலே பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போட்டுக்குவாங்க. யாரெல்லாம் வெளிநாட்டில் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போடுறாங்களோ அவங்களுடைய ஜாதகத்தில் ஏதாச்சும் ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை திருப்பி என்ன செஞ்சிருவாங்க, இந்தியாவுக்கு திரும்பி வந்துருவாங்க. அப்போ ஐடி ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது வந்து பியூரா வந்து சந்திரன். அப்போ சந்திரன் பலமானவர்கள் ஐடிக்குள்ளே போகலாம் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஐடி பலமானவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க எதுக்கு விவசாயத்துக்கு போகிறாங்கன்னா அதுவும் சந்திரன் தான். அப்போ ஐடியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா படக்குன்னு அங்கே போவாங்க, அதை விட்டுருன்னு என்ன செய்வாங்க, நேராக வேளாண்மைக்குள்ளே வந்துருவாங்க. நான் வந்து ஆர்கானிக் பண்ண போகிறேன், ஃபுட்டு செய்ய போகிறேன், ஹோட்டல் வைக்க போகிறேன்னு வந்துருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சந்திரன் பலமானதுனால தான் அவங்க ஐடிக்குள்ளே போகிறாங்க. ஐடியில் இருந்தவங்க அந்த வேலையை விட்டாங்கன்னா மேக்ஸிமம் ட்ராவல் ஏஜென்சிஸ் வைப்பாங்க, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போவாங்க, அப்படி இல்லைன்னா ஃபுட்டு பண்ணுவாங்க, இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி உணவுகளை ஆர்கானிக் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சந்திரனுடைய தொழில். அப்போ சந்திரன் வலுத்தவர்கள், சந்திரன் பலமானவர்கள், சந்திரன் அதிகாரமானவர்கள் ஐடி துறைக்குள் வருவார்கள். அவர்கள் அதில் மட்டும்தான் இருக்க முடியும், வேற யாருனாலே ஐடி துறைக்குள்ளே போக முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இது வந்து என்னன்னா ஐடி துறை அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய முக்கியமான துறையெல்லாம் கிடையாது. அதை விட நிறைய சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கான வழி. ஏன்னா வெளிநாடுகளுடைய டச் அதில் டைரெக்டாக இருக்கு இல்லையா. இப்போ ஐடிக்கு இணையாக வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மோட்டார் கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, நிறைய மோட்டார்ஸ் கம்பெனிஸ், இப்போ நிறைய ஹுண்டாய் இது மாதிரி நிறைய வெளிநாட்டு கார் நிறுவனங்கள் இருக்குது. இதில் சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஓகேங்களா. அப்போ சந்திரன் சார்ந்து இருப்பதால் அவர்கள் வெளிநாடு சம்பந்தமான தொழில்கள் சம்பாதிப்பதால் வெளிநாட்டு காசுக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக நிறைய சம்பாதிக்கிறது மாதிரி தோணுது, வேற ஒன்றும் இல்லை.
இன்னொரு ஒரு கேள்வி சார், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஆகணும்னு நினைப்பாங்க. பாதி பேருக்கு அந்த கனவு நடக்கும், சில பேருக்கு நடக்காது. ஸோ போலீஸ்க்கும் ஜாதகத்துக்கும் சம்மந்தம்
சந்திரனும் செவ்வாயும் பவரான போலீஸுங்க. சந்திரனும் செவ்வாயும் பவர் ஆகணும். இது வந்து காவலை குறிக்கிறது, சீருடை பணிகளை குறிக்கிறது. ஆனால் அவங்க ஜாதகத்துல அரசு உத்தியோகத்துக்கு போகிறது சூரியன் பவராக இருக்கணும். அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்றும் பலமான ஜாதகர்கள் காவல்துறைக்கு போகலாம்.
எந்த காம்பினேஷன்? சூரியன், சந்திரன்.
சூரியன், செவ்வாய், சந்திரன் இந்த மூணு பலமாகணும். இல்லைன்னா மூணுக்கு மூணு தொடர்பு வரணும். பலமான்கிறது வந்து சூரியன் ஒரு பக்கம் உச்சமாக இருக்கலாம், செவ்வாய் ஒரு பக்கம் நீசமாக இருக்கலாம், சந்திரன் ஒரு பக்கம் ஆட்சியாக இருக்கலாம். இது மூணுமே வந்து அந்த தன்மையை குறிக்கலாம். அவங்க வந்து சீருடை பணிகளுக்கு போகலாம். மிலிட்ரி, அப்புறமா வந்து இந்த சிறைத்துறை, இது எல்லாமே வந்து சந்திரன். காவல்லையே வந்து இந்த சிவில் இது மாதிரி காவல்னே ஒன்று இருக்கும். அது வந்து தனியாகவே காவல்னு போட்டிருப்பாங்களா, அவங்க வந்து பியூரா செவ்வாய் ரொம்ப அதிகமாக பவராக இருக்கணும். இந்த மூன்று சேர்ந்தா தான் இந்த மாதிரி சீருடை பணி, பாதுகாப்பு பணி, காவல் பணிக்கெல்லாம் போவாங்க.
ஓகே. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அப்பா, தாத்தா, பையன் எல்லாமே வாரிசு வரிசையா வந்து போலீஸ்லயே இருப்பாங்க. அது எப்படி சார்?
அது எல்லா ஜாதத்துலையும் ஒரே மாதிரி திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக வரும். அவ்வளோ. இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஒரு ஜாதத்தில் இப்படி இருந்தால் ஆகும், வரிசையாக அந்தந்த ஜாதத்தில் வந்துச்சு அப்படின்னா அவங்க எல்லாருமே அப்படி இருக்காங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். அப்போ சூரியன் பலமாக இருந்தாலும் தந்தையுடைய தொழில் செய்வார்கள். தந்தை என்ன தொழில் செஞ்சால் அந்த தொழில் செய்வாங்க. அவருக்கும் போலீஸ் ஆகிறதுக்கான அமைப்பு ஜாதத்தில் இருக்கும், அவரும் போலீஸ் ஆயிடுவார். மேக்சிமம் நம்ம வந்து ஜெனட்டிக்காக தான் எல்லா தொழிலும் வருதுங்க. ஒருவேளை இவர் இங்கே போலீஸில் இல்லைன்னா ஊரில் வேறு ஏதாச்சும் வேற இந்த போலீஸுக்கு இணையான தொழில்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பாருன்னு சொல்ல வேண்டியதான். அப்போ செவ்வாய் பவர் ஆகணும், சந்திரன் பவர் ஆகணும், சூரியன் பவர் ஆகணும், இது மூணுமே தான். விவசாயத்துக்கு இதே தான். விவசாயத்திலே வந்து பெரிய ஒரு ஒரு தோட்டத்தை வச்சு வியாபாரம் பண்ணுறதுக்கு அப்படின்னாலும் இதே தான். மெடிசனுக்கும் இதே தான். மெடிசனுக்கு வந்து புதன் மட்டும் சேரணும் எக்ஸ்ட்ரா. அப்போ செவ்வாய், சந்திரன், சூரியன் காவல், அதோட புதன் சேர்ந்தா மெடிசன் ஆயிடுது. அதோட சனி சேர்ந்தா ஆட்டோமொபைல் ஆயிடுது.
டாக்டர்னா
டாக்டருக்கு வந்து அதான் புதன், செவ்வாய், சந்திரன், சூரியன் இந்த நான்கும் ஏதோ ஒரு வகையில் பவராக இருக்கணும் ஒரு ஜாதகத்துல. இந்த நாலும் பவரானா தான் ஒருத்தர் டாக்டர் ஆக முடியும். ஒருத்தருக்கு புதன் மட்டும் பவராக இருக்கும், இது எதுவுமே பவர் ஆகலை அப்படிங்கிறப்ப அவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போகலாம். அப்படி இல்லைன்னா ஆயில், தண்ணி, பால் இந்த மாதிரி தொழில்கள் செய்யலாம். இல்லைன்னா வந்து ஃபுட்டு சம்மந்தமான தொழில்கள் செய்யலாம் அப்படின்னு பார்க்க முடியும். சரிங்களா? அப்போ எல்லாமே கிரகங்களை சார்ந்துதான். இந்த காம்பினேஷனை வச்சு புரிஞ்சுக்கிட்டாலே அழகா இவர் வந்து இதுதான் படிப்பாருன்னு நம்ம சொல்ல முடியும் எளிதாக.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு ஒரு காம்பினேஷன் சொன்னீங்களா சார், அது நிறைய பேர் ஃபேமிலியில இருக்குமே சார்.
ஆமாங்க, அந்த நிறைய பேர் ஃபேமிலி ஒன்று அரசு உத்தியோகம், சொந்த தொழில் ரெண்டு தான் செய்வாங்க. சிலர் வந்து எனக்கு அரசு உத்தியோகத்தை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க பிஸ்னஸ் பிளான் பண்ணாங்க, அவங்க பிஸ்னஸ் ஆயிடலாம். அவங்க முதல்ல சூரியன் பவரானவங்க தான் அரசு அல்லது சொந்த தொழில் ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று போவாங்க. அவங்களுடைய நோக்கம், தேவை, தேடுதலை பொறுத்து இதுக்கு நம்ம பலன் சொல்லலாம்.
அதுக்கு லாஸ்டா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சில பேருக்கு வேலையே கிடைக்காது சார். ஆனா நல்லா ஹைலி இன்டெலெக்சுவலா இருப்பாங்க, நல்லா முயற்சி பண்ணுவாங்க. ஆனா ஒரு சில ஜாதகர்களுக்கு வந்து வேலையே கிடைக்காதே சார்.
நம்ம ஆரம்பத்தில் சொன்னது சனி கேது அடைஞ்சிருந்தா, அதே மாதிரி சூரியன் சனி அணைஞ்சிருந்தா, இதெல்லாம் வந்து வேலை கிடைச்சாலும் போக மாட்டாங்க. ஒரு நாள் போவாங்க, ரெண்டு நாள் போவாங்க. சனி கேது அடைஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி கோக்குமாக்கு வேலைகள் செய்கிறாங்க. தன்னை வந்து பெரிய ஜீனியஸ்ன்னு நினச்சிக்கிட்டு யாரோடையும் கட்டுப்படுத்த மாட்டாங்க, போய் சிக்கல்லே மாட்டிக்குவாங்க.
அறிவாளின்னு
இவங்க வந்து தனித்துவமாக ஏதாச்சும் ஒரு ஐடியாலஜிக்குள்ள இருந்தாங்கன்னா தப்பிச்சுக்குவாங்க. அப்போ இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஜோசிக்காரன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஊரோட ஒத்து போகவே மாட்டேன். அப்போ ஊரோட ஒத்து போகாத போது எனக்குன்னு ஒரு தனி ஐடியாலஜி இருந்தால் என்ன பண்ணலாம்னா மிளிரலாம். எனக்கு ஐடியாலஜி இல்லாமல் ஊரோட ஒத்து போக மாட்டேன்னு என்ன அர்த்தம்?
கஷ்டம்.
கஷ்டம் தான். இது மாதிரி நிறைய பேர் மாட்டிக்குவாங்க. அவங்க ஊரோட ஒத்து போய் வாழவும் முடியாது. இவங்களுக்கு தனியாக ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்காதுன்றப்ப இவங்க என்ன மாட்டிக்குவாங்க. அப்போ ஒன்று இவங்க கஷ்டப்பட்டு ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை ஏற்படுத்தணும், இல்லைன்னா ஊரோட ஒத்து போகணும். அப்போ அந்த சனி கேதுவோட சேர்ந்தவங்க, சனி வக்ரமானவங்க, சனி பரிவர்த்தனையானவங்க, சனி விளிம்பு என்ன செஞ்சுக்கணும்னா கொஞ்ச நாளைக்காச்சும் ஊரோட ஒத்து போய் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி அதிகமாகிட்டு நீங்கள் தனியாக வரணுன்றதை பார்க்க முடியுது. எப்படி இருந்தாலும் இந்த கிரகங்கள் சனி பவரானாலே ஒரு அடி அடித்து அனுபவங்களை கொடுத்தா மேலே ஏற்றி விடும். அதுக்கப்புறமா அந்த 30 32 வயசுக்கு மேலே தான் குரோத் ஆவாங்க. இதில் இன்னொரு விஷயம், ஒரு ஆண் வந்து நல்லா இருப்பான் ஜாதகம், அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த பையனை வந்து அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த பிள்ளைக்கு 26 வயசு இருக்கும். அந்த பிள்ளை ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கும். அந்த பையனை கல்யாணம் பண்ணி ஒரு 2 வருஷம் குடும்பம் நல்லாவே இருக்கும். திடீர்னு இவனுக்கு வேலை போயிடும்.
இவன் ஜாதத்தை தூக்கிட்டு தூக்கிட்டு சுற்றுவான், சரிங்களா? ஏன்னா இவன் முயற்சி எடுத்துகிட்டே இருப்பான். அந்த பொண்ணு ஜாதகத்தில் 28 வயசுலேருந்து 33 வயசு வரைக்கும் அந்த பிள்ளை கஷ்டப்படணும்னு இருக்கும். அவனுடைய கஷ்டம் இவன் அடிக்கும். ஏன்னா அந்த குடும்பத்துக்கு வருமானத்தை நிறுத்தும். அந்த பிள்ளை வேலைக்கு போகாட்டினா, ஒரு அந்த பிள்ளை வேலைக்கு போச்சுன்னா அது வீட்டுக்கு வந்துடும். ஆனால் அந்த பிள்ளை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவனை போட்டு சாத்தோம். இவனுக்கு விவரமே தெரியாமல் முடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த பிள்ளைக்கு 33 வயசு ஆகிறப்ப இவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். அப்போ நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தனுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவனுடைய ஜாதத்தை மட்டும் பார்க்காம அவன் பொண்டாட்டி ஜாதத்தையும் கொடுப்பான்னு சொல்லி வாங்கி பார்த்தோம்னா அழகா தம்பி உனக்கு இன்னும் 4 வருஷம் போராட்டம் இருக்குது, வெயிட் பண்ணப்பான்னு சொல்ல வேண்டியதான்.
அது இன்னொன்னு சார், அதே சார் ஒரு அந்த நார்த் இந்தியன்ஸ் மட்டுமே வந்து இந்த வைரம் தங்கம் வியாபாரம் பண்றாங்க. ஏன் நம்ம தமிழ் ஆளுகளுக்கு
நம்ம ஊரில் நிறைய பேர் பண்ணுறாங்களே. பட்டினத்தார் இருக்கார் இல்லையா, பட்டினத்தார்னு ஒரு துறவி இருந்தார், பெரிய ஞானி. அவர் வந்து இந்த பட்டினத்தை இங்கே பட்டினப்பாக்கம் இருக்குல்லையா, அந்த பக்கத்தில் கடல் கரையில் வந்து ஜோதி ஆகிட்டார். கரும்பு வச்சிருப்பார், சரிங்களா? அந்த அந்த சாமியார் வந்து அவர் வைர வியாபாரம் பண்ணிட்டு தான். அந்த வைர வியாபாரம் எங்கே பண்ணாருன்னா வெளிநாடுகள்ல இருந்து கப்பலில் ஏற்றி கொண்டு வந்து, அப்போ வந்து இந்த மாதிரிலாம் இல்லை, வெளிநாடுலேருந்து கப்பலில் ஏற்றிட்டு வந்து மாணிக்க வைர வியாபாரங்கள் பண்ணவர் தான் அவர். அவர் வந்து அங்கேருந்து வரும்பொழுது ஒரு ஊசியை பார்க்குறப்ப காதிருந்த ஊசியும் கடைத்தேரும் வழி தேராதுன்னு சொல்லி அவங்க பையன் சொன்னதை பார்த்துட்டு உடனே அவருக்கு ஞானம் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு அங்கே வந்து அவர் ஒரு பெரிய அரசரை வந்து சொல்லி அது பெரிய பெரிய அவருடைய கதை பெருசு. அப்போ பட்டினத்து சுவாமிகளினுடைய கதையை பாருங்க, அவங்களாம் வைர வியாபாரம் பண்ணவங்க நம்ம ஊரில் தானே. நம்ம ஊரில் இருந்து செட்டியார்கள் ஃபுல்லாக கப்பலில் போய் எல்லா நாடுகளுக்கும் வைரங்களையும் தங்கங்களையும் கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தவங்க தானே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்மளுக்கு தெரியல, நாடு சைடு இல்லைங்க, நம்ம ஊருக்காரங்க தான் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு. அதுக்கு நம்ம ஊருக்காரங்க பெருமை பேசலை, எல்லா தொழிலும் நம்ம ஊருக்காரங்க எல்லாரும் செஞ்சுருக்காங்க, தமிழ்நாடுக்காரங்க எல்லாம் செஞ்சுருக்காங்க. பழைய கதைகள் நான் சொல்ல புராண கதைகளே நம்ம ஆளுங்க எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறாங்கன்னு பார்க்க முடியும்.
ஜாதகத்துல யாருக்கு அந்த இது என்ன எப்படி சார் தெரியும் அந்த வைரம் வியாபாரம் தங்கம்?
வைர வியாபாரங்கள், ஆபரணங்கள், ஆடைகள், அழகு பொருள்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து மீனராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கணும். மீனராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும், அல்லது கன்னி ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். குருவோ சுக்கிரனோ பவர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த 4 காம்பினேஷனில் ஏதாச்சும் ஒன்று வந்தாலே அவங்க வந்து அழகு கலை, ஆபரண பொருட்கள், ஆடை, அலங்காரங்கள், இது சம்பந்தமான தொழில்கள் செய்யலாம். அதே மாதிரி மீடியாக்குள்ளே வரவங்களும் அவங்க தான், டிசைன் போடுறவங்க அவங்க தான், சினி ஃபீல்டுக்குள்ளே வரவங்க அவங்க தான். அதாவதுங்க டம்பம், படோபகாரம், அலங்காரங்கள், ஆபரணங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்று தான். அப்போ சுக்கிரன், குரு இந்த மீனராசியும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வலிமை இதுதான் சொல்லுவோம்.
தேவையே இல்லாம சில பேர் வியாபாரம் ஆரம்பிச்சு நஷ்டத்துல போயிடும், அட்ரஸே இல்லாம போயிடுவாங்க,
வேற ஒன்றும் இல்லை, செவ்வாய் தான். செவ்வாய் வந்து உச்சமாகவோ நீசமாகவோ வக்ரமாகவோ பரிவர்த்தனையாகவோ சந்திலே இருந்தால் இவங்க வந்து ஒன்று தொழிலை பார்ட்னர்ஷிப் போட்டு ஆரம்பிப்பாங்க, பார்ட்னர் ஓடி போயிடுவான். அப்படி இல்லாட்டினா கடன் வாங்கி பெருசாக ஆரம்பிப்பாங்க, ஃப்ரான்சைஸ் போட்டு ஆரம்பிப்பாங்க. நான் டீ கடை வைக்க போகிறேன்னு சொல்லுவாங்க. எங்கே சார் வைக்க போறீங்கன்னா, நான் வந்து ஒரு பிராண்டு நேம் சொல்லி இங்கே ரோட்டில் ஃப்ரான்சைஸ் வைக்க போகிறேன், ஃபில்டர் காப்பி வைக்க போகிறேன்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம், சொன்னாலும் என்ன செய்ய மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க.
எடுத்துக்க மாட்டாங்க.
அவங்க இஷ்டத்துக்கு வைப்பாங்க. மொத்தத்துக்கு நான் பட்ட நாமம் போட்டு போக வேண்டியதான். இந்த செவ்வாய் பவரானவங்க எங்கே கொண்டு போய் பார்ட்னர்ஷிப் போட்டாலும் அவங்க காசு மொத்தத்துக்கு மூழ்க போகுதுன்னு அர்த்தம். ஷேர் ட்ரேடிங்கில் போட்டு மூழ்க வரவங்க அவங்க தான். யாரெல்லாம் இந்த சிப்பு கிப்பு கோல்டு பி அது இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாம் டிவியில் பார்க்குறப்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்படி பார்க்குறதா இருந்தால் டிவியில் பார்க்குறவங்களாம் கோடிக்கணக்கில் பெரிய ஆளாக இருக்கணும். இது இப்போ வரைக்கும் அவங்க அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஷேர் ட்ரேடிங்லாம் போகிறப்ப உங்கள் ஜாதகருடைய செவ்வாயை பார்த்துக்குங்க. கண்டிப்பாக ஒன்றுமே இல்லாமல் உங்களை வெளியேற்றும். சரியாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நிறைய பேர் எனக்கு நிறைய ஜாதகங்கள் பார்க்க வரும்போது நம்ம சொல்லுவோம், நம்மளுக்கே கிளாஸ் எடுப்பாங்க. சார் உங்களுக்கு என்ன தெரியும், சிப்னா என்ன தெரியுமா, லாங் டேர்ம் பாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. என்ன பாலிசி வேணாலும் போடுறா, போடாமல் போடா, உனக்கு போட்டால் லாஸ் ஆயிரும், எனக்கு நீ கிளாஸ் எடுக்காதுன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? ஏன்னா ஜாதகத்தில் இருக்கிறது நடக்கும். நம்ம என்ன சொன்னாலும் அவர் பெரிய விஞ்ஞானி மாதிரி பேசுவார், அணு விஞ்ஞானி மாதிரி பேசுவாங்க நம்மள்ட்ட. சரிங்களா? அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது பலமானால் நீங்கள் எங்கேயாச்சும் கொண்டு போய் காசை விட போறீங்கன்னு அர்த்தம். அப்போ என்னன்னா கடன் வாங்கக்கூடாது. அப்போ கடன் வாங்கிட்டோம் பரிகாரம் கேட்கணும்னா கடனை அடைப்பதற்கு பரிகாரம் வந்து கடன் வாங்காமல் இருப்பது தான், வேற பரிகாரமே கிடையாது. கடன் வாங்குறது நிறுத்தினா தான் நீ உருப்பட முடியுன்றப்ப கடன் வாங்குறது நிறுத்தணும். நான் எப்படி நிறுத்துறது அப்படின்னா, நிறுத்த முடியாதுன்னா கடன் வாங்க உன் விதி அவ்வளோதான் ஜாவுன்னு சொல்ற மாதிரி வார்த்தைகள் சொல்ல வேண்டியது. நிறைய பேருக்கு நம்ம என்ன பேசினாலும் சரிங்க, இந்த வாரம் பேசுவாங்க, இந்த மாதம் பேசுவாங்க, நம்ம வந்து தெளிவாக சொல்லுவோம், கடன் வாங்காமல் தொழில் பண்ணு. உன் ஜாதகத்துல நீ வேலைக்கே போக முடியாது, உன்னால தொழில் தான் பண்ணுவேன். ஆனால் கடன் வாங்கினா மாட்டிக்குவேன்னு ஜாதகத்துல இப்போ இருக்குன்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா அவனோட விதி விடாது இல்லையா. திருப்பி அவன் என்ன செய்வானா, ஒரு வருஷம் கழிச்சு வருவான், நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க நான் கேட்கல சார்னு சொல்லுவான். திருப்பி அவனுக்கு அதை சொல்லுவான், திருப்பி இன்னொருத்தனை கூட்டு வந்து நிப்பாட்டுவான். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, சார் வேணும் சார், இந்த பணத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, எனக்காக உயிரே கொடுப்பான்வான். சரி கொடு அப்படின்னு. இப்போ இது மாதிரி என்ன சொன்னாலும் விதி நடந்தே தீர்கிறது. எனவே செவ்வாய் பலமானவர்கள் எங்கேயாச்சும் கொண்டு போய் காசையோ நம்பிக்கையோ கொடுத்து துரோகத்தை அனுபவிப்பவர்களாக இருக்கிறார்கள் பார்க்க முடியுது.
ஓகே, இப்போ நீங்க இது சொன்னீங்களே சார், பார்ட்னர்ஷிப் போடக்கூடாதுன்னு, அதே மாதிரி யார் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்ல போனா பெஸ்ட்டுன்னு
செவ்வாய் பவர் இல்லாதவங்க பார்ட்னர்ஷிப் போகலாம், செவ்வாய் பவர் ஆனவங்க பார்ட்னர்ஷிப் போகவே கூடாது. அவ்வளோதான், சிம்பிள். அப்போ என்ன கேட்டால் யாருமே பார்ட்னர்ஷிப் போகாதீங்க, அவங்களோட முயற்சி பண்ணுங்க. நான் அடிக்கடி சொல்கிறது, ஒரு லேடி வந்து கேட்டாங்க, அவங்க பையனுக்கு வந்து 24 வயசு. அவங்க வந்து பையன் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறான்னு சொன்னாங்க, பார்ட்னர்ஷிப் சொன்னாங்க. பையனுக்கு பார்ட்னர்ஷிப் செட் ஆகாது, ஆனால் அவன் ஹோட்டல் தொழிலை கற்றுக்கணும் இல்லையா, அதுக்காக 10 பேர் சேர்ந்து செய்யட்டுமே. இது ஒரு இனிஷியல் ஸ்டார்ட் அப்பாக நினச்சிக்கோங்களேன், ஒரு ட்ரைனிங் நினச்சிக்கோங்களேன். ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜில் விட்டோம்னா அவனுக்கு 1 லட்ச ரூபா செலவாகும். அது மாதிரி அவனாகவே சுயமாகவே ஒரு தொழிலை கற்றுக்கிறான்னு நினச்சி விடுங்க. ஏன்னா இந்த வயசில் அவனை பண்ணணும், விடணும்.
எக்ஸ்ப்ளோர் பண்ண விடணும்.
அவன் வந்து தோத்து கூட போட்டோம், தோத்துக்கு அதில் ஒரு அனுபவம் அவனுக்கு கிடைக்கும். அடுத்த ஒரு ஸ்டேஜ் போகிறப்ப அவன் அந்த மாதிரி இழப்புகளை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஹாப்பியாக ஏற்றுக்கலாம். அப்போ போய் அப்போ 50 லட்ச ரூபா கடன் வாங்கி போடாத, 50,000 ரூபா தரேன், போய் போட்டு பாரு, 10 பேர் சேர்ந்து செய்யுங்கடா, 2 பேரும் அடிச்சுக்குங்க, 4 பேர் பிடிச்சுக்குங்க, பஞ்சாயத்து பண்ணிட்டு வாங்க, அதில் ஒரு அனுபவம் வரும் அப்படின்னு சொல்லி அனுப்பலாமே தவிர எல்லாத்தையும் இறுக்கி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் 45 வயசுல இதே மாதிரி ஒரு ஆள் வேலை செஞ்சுருக்கான்னு வச்சுக்கோங்க, ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறேன் ஃப்ரெண்டுகளை வச்சுட்டுனா அந்த ஆளை நம்ம வந்து கண்டிக்க தான் வேண்டியது இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பவர் ஆனால் அவர்கள் பார்ட்னர்ஷிப் போகக்கூடாது, ஷேர் மார்க்கெட் போகக்கூடாது, பங்கு பரிவர்த்தனை செய்யக்கூடாது, யாருக்கும் சூரிட்டி போடக்கூடாது, இதெல்லாம் இருக்குது. அந்த ஜாதகத்திலே குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால் அது வழக்குகளில் போய் நிற்கும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.